இருக்காங்க. அவங்க ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்போ ஜோடியில் ஆடிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு வேற ஜோன்ல இருக்காங்க.
ம் ம்.
எனக்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் தேவை.
இவங்களே வந்து இப்படி சொல்லணும் நிக்சன் கிட்ட, அது மணிக்கிட்டே அவங்க பேசியிருக்கலாமே அப்படின்ற ஒரு இது இருந்தது. இதுக்கு என்ன நீங்க சொல்ல வரீங்க?
இல்லை, எனக்கே அதான் இருந்தது. டேரக்டா என்கிட்டயே சொல்லிருக்கலாம்ன்ற மாதிரி தான் இருந்தது. பட் தெரியல, அவங்க வந்து என்ன கோத்ரூ பண்ணாங்கன்றது தெரியல. அவங்க கிட்ட என்னென்னலாம் இது வந்துச்சுன்னு தெரியல. ஆஹ் அது நான் பேசணும். இன்னும் நாங்கள் பேசல, வெளியே வந்து பெருசாக பேசல, இன்னும் பெருசாக பேசிக்கல.
ஓ, வெளில வந்து பேசவே இல்லை. ஓகே,
ஸோ அவங்க ஒரு ஒரு ஸ்பேஸ் எடுத்திருக்காங்க, ஒரு டைம் எடுத்திருக்காங்க. நான் ஒரு வேற இதில் இருக்கேன். ஸோ அது பார்க்கணும். நான் வெளியே போய் இப்போ இன்னும் அவங்க கிட்ட பேசினா தான் இன்னும் கிளியராக இருக்கும்.
தெரியும். ஓகே, ஊர்ல சுவிட்சர்லாந்துல நடந்தது எல்லாம். அப்ப அதுக்கு மணி என்ன சொல்ல வரீங்க? பொய்யா இல்ல அது வேறங்க, எ- அது எனக்கு எனக்கே புரியலன்னு சொல்ல வரீங்களா?
எல்லாமே உண்மைதாங்க, பொய்யெல்லாம் கிடையாது.
ஓகே. ம் ம் உண்மைதான் இருந்தது.
உண்மை எல்லாமே உண்மை.
அப்ப இது எங்க தப்பு நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க மணி?
தெரியல எனக்கு, அவங்க வெளியே போயிட்டு வந்தாங்களே, அங்கே தான் எதனா நடந்திருக்குமோன்னு தெரியல.
நடந்திருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் வெளியில இருந்து ஒரு இடத்துல அது ஷேர் ஆச்சு. இருங்க, I I finish it. அது ஷேர் ஆகி என்ன ஆச்சு, அடுத்த செகண்ட் இந்த கிளிப்பிங் it got deleted. ஓகேங்களா? இதுதான் வந்து சில விஷயம் அவங்க அப்செட் ஆயிட்டாங்க, இது அவங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரியும் வெளியில வந்தது. அதாவது ரவீனாக்கே இந்த விஷயம் தெரியல, ஆல்ரெடி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் மணிக்கு வெளியில இருந்ததுன்னு வந்து.
அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது.
ஓகே.
பட் தெரியல ஏன் இப்படி பண்றாங்கன்றது தெரியல.
விஜய் டிவியில் ஃபஸ்ட்டு இன்டர்வியூ கொடுக்கும்போது மணிக்கிட்ட இவ்வளோ டீட்டெயிலாக எந்த கொஸ்டின்ஸும் கேட்கப்படலை. அதாவது raveena பற்றி. இப்போது பிஹைண்ட் வுட்ஸில் பயங்கரமான கேள்விகள் raveena பற்றின நம்மளுடைய சந்தேகங்களும் அவங்களுடைய கேள்விகளாக எழுப்பப்பட்டது. அதுக்கு mani நல்லாவே பதில் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக வெளியில் வந்து ரவீனாவும் மணியும் இது வரைக்கும் பேசிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிக்சன் கிட்ட raveena இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்கல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது அவங்க என்கிட்டயே அதை ஸ்ட்ரைட்டாக பேசியிருக்கலாம், ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரில, மேபி அவங்க வெளியில் போயிட்டு வந்ததுனால அவங்களுக்கு ஏதோ சில பல விஷயங்கள் யாராவது சொல்லியிருக்க கூடும் அதனால அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு, அதாவது mani ஃபெலினான்றது ரொம்ப ஃபேமஸான ஒரு கப்பல், ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறதாவே ரவீனாவுக்கு தெரியல அப்படின்ற விஷயத்தை தான் நிக்சன்ட்ட சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து உண்மையாக பொய்யா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அந்த விஷயம்லாம் உண்மை கிடையாது, அதெல்லாம் பொய்யுங்க அப்படின்ற மாதிரி தான் mani சொல்கிறாரு. அண்ட் சுவிட்சர்லாண்டில் ரவீனாவும் மணியும் ஒன்றா போயிருக்காங்க. ஸோ நிறைய ரீல்ஸ் அது இதுன்னு போட்டிருக்காங்க. இந்த விஷயங்களுமே நிக்சன்ட்ட சொல்லும்போது அதெல்லாம் உண்மை அப்படின்ற மாதிரி mani சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா mani வந்து ரவீனாவோட கேமை விளையாட விடலை அப்படின்றது ஒரு பாதி உண்மையும் கூட. ஏன்னா ரவீனாவை கூப்பிட்டு வச்சு நீ இப்படி பண்ணாத, அவங்க கூட போய் இப்படி இப்படி சொல்லாத, இங்கே நடக்காத அப்படி பண்ணாத, அப்படி சொல்லாத, இவன் நிக்சன் நீ ஓவராக பேசுகிற, ஓவராக இது பண்ணுற அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கண்ட்ரோலும் பண்ண செஞ்சுருக்காரு. ஆதி நாள் வரைக்குமே அப்படி தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் வந்து வெளியிலேருந்து வர கஸ் கண்டஸ்டன்ட் ரவீனாவை யூஸ் பண்ணி நீங்கள் கேம் ஆடுறீங்கன்னு சொல்லும் போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்தார். அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலி ரவுண்டுக்கு அப்புறம் ரொம்பவே எக்ஸாஸ்ட் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் ரொம்பலாம் ரவீனாவை கண்ட்ரோல் பண்ணுறதில்ல, இவர் இவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சார். ஆக்சுவலாக இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மாயா வந்து அட்லீஸ்ட் டைட்டில் வின்னர் ஆகலை, அதை விடுங்க, ஆனால் அவங்க ஒரு கேம் ப்ளே பண்ணாங்க இல்லையா, அதுக்குன்னு ஒரு இது டெடிகேட் பண்ணாங்க. அவங்க அட்லீஸ்ட் வந்து ரன்னர் அப்பாவாவது ஆயிருக்கலாம்ல, அதுக்கு பதிலாக உங்களை ஆக்கணும் அப்படின்னு நினச்சி ஆக்கியிருக்காங்களா, அவங்க ஆகக்கூடாதுன்னு நினச்சி ஆக்கியிருக்காங்களா அப்படின்னும் போது mani எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கேம் ஆடி நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னும் போது இன்னும் நான் வந்து இந்த நாலு வாரங்கள் நான் விளையாண்டது அந்த ஒரு ஃபயர் வந்து ஃபஸ்ட்லேருந்தே வச்சுருக்கணுமோ அப்படின்னு தோணுது. சில இடங்களில் நான் பேசல பேசலன்னே சொல்லுவாங்க, வாய்ஸ் அவுட் பண்ணலன்னு சொல்லுவாங்க, அவங்களோட பர்சனல் ப்ராப்ளமில் போய் நான் பேச பேச முடியாது இல்லையா அப்படின்ற மாதிரி. அண்ட் பிரதீப்போட ரெட் கார்டு இஷ்யூவில் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே ஒருத்தொருத்தவங்க ஒரு ஒரு விஷயங்கள் பார்த்துருக்காங்க. அன்றைக்கி காலையில் நான் வரும்போது பார்த்திங்கன்னா பாத்ரூம் ஹூக் மாதிரி ஒன்று இருக்கும், தாப்பால் இல்லை, அதை போட்டுட்டு போயிருக்கலாம். அவர் ஓப்பன் பண்ணிட்டு போனதுனால நான் அதை சொன்னேன். இன்னொன்று வந்து raveena Aruna கயிர் மேட்டர், அவங்க சொல்லும் போது இன்னும் ட்ரிகர் ஆகிட்டேன். சில இடங்களில் நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த இடத்துல நான் பேசி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டேன். ஆக்சுவலாக ரெட் கார்டு இன்னொரு எல்லோ கார்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லோ கார்டு கொடுத்துருப்பேன். பிரதீப் ரொம்ப நல்ல ஹியூமன் பீயிங் தான், ஆனால் சில டைமில் வார்த்தையை விட்டுறாரு. அதை நான் அடிக்கடி அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், வார்த்தையை பார்த்து விடு, நீ நல்லா விளையாடுற அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ம மணி சொல்லிட்டு இருக்கார். மற்றபடி ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். வெளியில் வந்து ரவீனாட்ட என்ன தான் பிரச்சனை அப்படின்னு நீங்கள் ஃபோன் பண்ணியாவது பேசியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அவங்க ஒரு ஜோனில் இருக்காங்க, ஃபேமிலி கூட அப்படி ஸ்பெண்ட் பண்ணிட்டுருக்காங்க, ஜோடியில் இருக்காங்க, பிஸியாக இருக்காங்க, நானுமே இப்போ கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிறேன், வந்தவொடனே போட்டு மண்டையை குழப்பி ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு தோணுது, கொஞ்சம் ஸ்பேஸ் அவங்க எடுத்துக்கிட்டோம், எனக்கும் அந்த ஸ்பேஸ் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி மணி சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பாக கொஞ்சம் டைம் போகும்போது கொஞ்சம் அந்த கோவங்கள் குறைஞ்சி அதுக்கப்புறம் ஆசுவாசப்படுத்தி என் ரெண்டு சைடும் என்ன தப்பு நடந்திருக்கு அப்படின்ற விஷயம் பேசினாதான் ஓப்பனாக தெரியும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருக்காரு. அண்ட் then raveena பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக ஜோடி அப்படின்றதுல போட்டுட்ருக்காங்க. மணிக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் ஓப்பன் பண்ணும், ஃபஸ்ட்டு மாஸ்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரி. அண்ட் சாண்டி அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னும் போது சாண்டி ரொம்பவே நல்லா சொன்னார். அப்புறம் அவருடைய இதில் வந்து அவர் திட்டவும் செஞ்சார், சில விஷயங்கள் நீ இப்படி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு அவர் உரிமையாக எனக்கு சொல்லுவார். என்னுடைய குருநாதர் அவரும் ரன்னர் ஆனார், நானும் ரன்னர் ஆகிட்டேன், எனக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். வெளில வந்ததுக்கப்புறம் தினேஷ், விஷ்ணு, கூல் சுரேஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், கூல் சுரேஷ்டெல்லாம் ஃபோன் பேசினேன், எங்கள் பி டீம் கூட தான் நான் பேசினேன் அப்படின்ற மாதிரி. அண்ட் ஏற்கனவே ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாரு, அதாவது வெளியே சிரிச்சிட்ருக்கேன் உள்ளே அழுதுட்டுருக்கேன் அப்படின்னு.
mani
கண்டிப்பாக அந்த ஃபீலிங்ஸ் கண்டிப்பாக இருக்கும். வெளியில் என்ன தான் பேசும்போது நமக்கு வெளியே மட்டும்தான் தெரியுது, உள்ளுக்குள்ளே அவங்க மனசு வலிக்கும் அப்படின்றது கண்டிப்பாக அவங்களுக்கு மட்டுமே புரிஞ்ச ஒரு விஷயம். கண்டிப்பாக அவங்கள்ட்ட ஒரு பாசிட்டிவான போஸ்ட்டை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அண்ட் இதே மாதிரி ரவீனாவோட இன்டர்வியூ டீட்டெயிலாக இருந்துச்சுன்னா அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களுடைய கருத்து என்னவா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசி ரிசால்வ் பண்ணாதான் உண்டு. பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.